கண்ணியத்திற்கும் அன்பிற்கும் உரிய எனதருமை முஅல்லமா மாணவிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்முடைய முஅல்லமா வகுப்பில் துஆ மற்றும் சுன்னத் பற்றிய பாடம் தான் படிக்க போகிறோம். மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நம்ம ஏற்கனவே பன்னெண்டு பாடம் படிச்சிட்டோம். தூக்கத்தின் சுன்னத்துகள் பற்றிய பாடமும் படித்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம அதுக்கடுத்ததாக பதிமூன்றாவது பாடமாகிய கழிவறையில் நுழையும் முன் ஓதும் துஆ, இந்த கழிவறைக்கு செல்வதன் ஒழுக்கம் பற்றிய பாடம் தான் படிக்க போகிறோம். ஹல்ரத் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கவனியுங்கள், கழிவறைக்குள் ஜின்களும் ஷைத்தான்களும் வந்து கொண்டிருப்பார்கள். எனவே உங்களில் யாராவது கழிவறைக்குள் செல்ல நாடினால் இந்த துஆவை ஓதிக்கொள்ளவும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாஇசி. அல்லாஹ்வின் திருப்பெயரால் நுழைகிறேன். யா அல்லாஹ், அசுத்தமான ஆண் பெண் ஜின்களின் தீங்கிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்ற துஆவை நம்ம கழிவறைக்கு உள்ளே செல்லும்போது ஓதிட்டு தான் செல்லணும். ஏன்னா அந்த கழிவறைக்குள்ளே ஜின்களும் இருக்குது, ஷைத்தான்களும் இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம அவங்கக்கிட்டேருந்து பாதுகாவல் தேடுகிறோம். அவங்க நம்மளை வந்து எந்த ஒரு கெட்ட இதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம பாதுகாவல் தேடுறோம் அல்லாஹ் கிட்ட. அடுத்ததாக பாடம் பதினான்கு, கழிவறையிலிருந்து வெளியே வரும்போது ஓதும் துஆ. ஹல்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறையிலிருந்து வெளியே வந்ததும் இந்த துஆவை ஓதுவார்கள். குஃப்ரானக, யா அல்லாஹ், உன்னிடம் பாதுகாப்பு கேட்கிறேன். ஹல்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறையிலிருந்து வெளியே வந்தவுடன் இந்த துஆவை ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னில் அதா வஆஃபானி. நோவினை தரும் அசுத்தங்களை நீக்கி எனக்கு சுகமளித்த அல்லாவிற்கே எல்லா புகழும். குறிப்பு: இரண்டு துஆவையும் சேர்த்தே ஓதவும். இந்த குஃப்ரானக்கா என்ற துஆவையும் அதுக்கப்புறம் ஒரு துஆவை சேர்த்து குஃப்ரானக்க அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னில் அதா வ ஆஃபானி என்ற துஆவை ஓதிட்டு தான் நம்ம வெளியே வரணும். கழிவறைக்குள்ளே உள்ளே போகும்போது நம்ம துஆ ஓதணும். கழிவறையை விட்டு நம்ம வெளியே வரும்போதும் நம்ம துஆ ஓதிட்டு தான் வெளியே வரணும். மாஷா அல்லாஹ். அடுத்தது பாடம் பதினைந்து, கழிவறையின் சுன்னத்துகள் பற்றி தான் படிக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே தூக்கத்தின் சுன்னத்துகள் படிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுவதின் சுன்னத்துகள் படிச்சிருக்கோம். தண்ணீர் பருகுவதின் சுன்னத்துகளும் படிச்சிருக்கோம். இப்போ அடுத்ததாக கழிவறைக்கு செல்வதான சுன்னத்தான முறைகள் என்னென்னு தான் படிக்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். முதலாவதாக தலையை மூடி செல்வது. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி கழிவறைக்கு செல்லும்போது தன்னுடைய தலைமுடிகளை மூடிட்டு தான் உள்ளே போகணும். திறந்த நிலையில் உள்ளே போகக்கூடாது. அடுத்ததாக காலணி அணிந்து செல்வது.
நம்முடைய கால் பாதங்கள் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். அது வழியாக கிருமிகள்லாம் உள்ளே போயிடும். உள்ளே போயிட்டு நம்ம உடலுக்கே பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால தான் நம்ம கழிவறைக்கு உள்ளே செல்லும் போது காலணி அணிந்து செல்லணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா துஆ ஓதிய பின் தான் உள்ளே நுழைய வேண்டும். இந்த பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாஇசி என்ற துஆ ஓதிக்கிட்டே உள்ளே போகணும். அடுத்ததாக முதலாவதாக இடது காலை உள்ளே வைப்பது. நம்ம எந்த இடத்துக்கு போனாலுமே நம்ம வலது காலை உள்ளே வச்சுட்டு தான் போவோம். இதுதான் நம்முடைய பழக்கமாகவே இருக்குது. ஆனால் நம்ம கழிவறைக்கு செல்லும் போது மட்டும் இடது காலை தான் உள்ளே வைக்கணும், வலது காலை வெளில வச்சுட்டு வரணும். அடுத்ததாக கிப்லாவின் பக்கம் முகத்தையோ முதுகையோ காட்டாமல் இருப்பது. நம்முடைய சுய சுய தேவைகளை முடிக்கும் போது நம்ம கிப்லாவின் பக்கம் முன்னிருக்கக்கூடாது. வடக்கு தெற்கு பக்கமாக தான் நம்முடைய கழிவறையை நம்ம வந்து கட்டணும். அடுத்ததாக முற்றிலும் பேசாமல் இருப்பது. எந்த ஒரு பேச்சுமே இங்கே பேசக்கூடாது. அது ஆகுமான பேச்சாக இருந்தாலும் சரி, இல்லை தேவையில்லாத பேச்சுகளாக இருந்தாலும் சரி, கழிவறைக்கு நம்ம எதுக்காக போகணுமோ அதை மட்டும்தான் நிறைவேற்றிட்டு வரணுமே தவிர அங்கே போயிட்டு எந்த பேச்சுமே நம்ம பேசக்கூடாது. அடுத்ததாக நின்ற நிலையில் சிறுநீர் கழிக்காமல் இருப்பது. நின்ற நிலையில் சிறுநீர் கழிப்பது மிகவும் மோசமான பழக்கமாக இருக்குது. அதனால் அனைவருமே இதை விட்டு தவிர்த்துக்கணும். அடுத்ததாக இடது கையால் சுத்தம் செய்வது. அதுக்கப்புறம் சுத்தம் செய்த பின் மண் அல்லது சோப்பு கையை சோப்பு கொண்டு கையை நன்கு கழுவுவது. நம்ம சுத்தம் செஞ்சதுக்கு பின்னாடி நம்ம கைகளையும் நன்றாக தேய்ச்சி கழுவிடணும். அதுக்கப்புறமா வலது காலை முன்வைத்து வெளியே வருவது. உள்ளே செல்லும்போது இடது காலை வச்சுட்டு போகணும், வெளியில் வரும்போது வலது காலை வச்சுட்டு தான் வரணும். அதுக்கப்புறம் வெளியே வந்த பின் துஆ ஓதுவது. நம்ம படித்தோம்ல ஏற்கனவே, குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னில் அதா வ ஆஃபானி என்ற துஆ ஓதிக்கிட்டே தான் நம்ம வெளியே வரணும். நம்ம உள்ளே செல்லும்போது துஆ ஓதணும், வெளியே வரும்போது நம்ம துஆ ஓதணும். இதுதான் கழிவறைக்கு செல்வதற்கான ஒழுக்கங்களாக இருக்குது. மாஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இனிமே நம்ம எப்பையெல்லாம் கழிவறைக்கு செல்வோமோ அப்பையெல்லாம் இந்த மாதிரி ஒழுக்கங்களை முறைப்படியாக செஞ்சுட்டு தான் நம்ம வெளியில் வரணும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி தான் நமக்கு செய்யணும்னு சொல்லி காட்டியிருக்காங்க. அவங்களுடைய உம்மத்தாகிய நாமளும் அவங்க என்ன செஞ்சாங்களோ அதை தான் கற்றுக்கிட்டு நம்ம செயல்படணும். இப்போ நம்ம படிக்கிறதெல்லாம் நம்ம செ நம்ம வந்து செய்கிறதுக்கு எந்த ஒரு கஷ்டமுமே கிடையாது. ரொம்ப சுலபமான விஷயந்தான். நம்ம நினச்சா நம்ம செய்யலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, மன் தமஸ்ஸக பி சுன்னதி இந்த ஃபசாதி உம்மதி ஃபலஹு அஜ்ரு மியத்து ஷஹீத். யார் குழப்பம் நிறைந்த காலத்தில் என்னுடைய ஒரு சுன்னத்தை பின்பற்றாங்களோ அவங்களுக்கு நூறு ஷஹீதுடைய அந்தஸ்து அல்லாஹு தாலா தரான்னு சொல்லி நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.
இது எல்லாமே நபிஷாஸ்லம் அவங்க செஞ்ச சுன்னத்தான காரியங்கள் தான். இதை நம்ம பின்பற்றினோம்னா நமக்கு பல மடங்கு நன்மைகளை அல்லாஹ் தாலா கொட்டி கொடுக்குறான். அப்போது நன்மைகளை வாங்கக்கூடிய நன்மக்களாக தான் நம்ம இருக்கணுமே தவிர இதை விட்டுட்டு இப்போ உள்ள ட்ரெண்டிங்கான காலத்தில் நம்ம என்னென்னலாம் செய்கிறாங்களோ அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் சுன்னத்தை முறைப்படி பேணி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. எல்லா மக்களுக்குமே மார்க்க கல்வி அவசியம். அப்போ எல்லா மக்களும் இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கணுங்கிற நல்ல நோக்கத்துக்காக தான் இந்த ஆன்லைன் மூலிமா உங்களுக்கு முஅல்லமா வகுப்பு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதனால் இன்ஷா அல்லாஹ் இதை நீங்களும் கற்றுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச சில பேருக்கு இதை எத்தி வைங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்களும் மார்க்க கல்வியை கற்றுக்குவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களில் யார் குர்ஆனை கற்று அதை பிறருக்கும் எத்தி வைக்கிறாரோ, கற்றுக் கொடுக்கிறாரோ, அவர் தான் உங்களில் சிறந்த மனிதர்கள்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இந்த கல்வியை நம்மளும் கற்றுக்கணும், அதை பிறருக்கும் கற்றுக் கொடுக்கணும். சிறந்த நன்மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணவும் செய்யுங்க. அல்லாஹு தாலா உங்களுக்கு அதிகமான பரக்கத் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.